ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து இஞ்சி நடவு பணி தாங்க நடந்துகிட்ருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா பெட்டு மேலே பட்டம் மேலே இந்த மாதிரி கோழி எருவு எரிக்குவோங்கோ. அது வந்து பட்டம் வந்து எப்படி இருக்கணும்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஏதாச்சும் நாற்று விடுவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி பட்டம் பட்டமாக பண்ணிக்கணும். அது மேலே இந்த மாதிரி கோழி எருவு, இது வந்து ஒரு கிலோ பத்து ரூபா மாதிரி, பத்து கிலோ நூறுரூபா. இது ஒரு பையங்க. அது போட்டால் இஞ்சி நல்லா வரும்னு சொல்லுவாங்க. அது ஒரு ஒரு பட்டத்துக்கும் போட்டுட்டு அதுக்கு மேலே குழி தோண்டிடுவாங்க. குழி தோண்டிட்டு இந்த மாதிரி குழி தோண்டி தோண்டி விட்டாங்கன்னா ஒரு ஒரு இஞ்சி உள்ளே உக்கார்ற மாதிரி அழகாக நோண்டி விட்டுடுவாங்க. அது உள்ளே கொஞ்சம் எருவு போட்டுடுவாங்க. எருவு போட்டு ஆன பின்னாடி இஞ்சி போட்டுருவாங்க. இஞ்சி வந்து நாங்கள் ஒரு ஒரு மாதம் ஒன்றரை மாதத்துக்கு முன்னாடியே அதை அளவாக முறித்து அதை மருந்தில் துவச்சி அதை பத பத பண் ஒன்றரை ஒரு ஒன்றரை மாதமா அதை பதப்படுத்தி வச்சுக்குவோங்க. அதை வச்சு அது முளப்பு வர மாதிரி, முளப்பு வந்து இப்படி அது குழியில் போடும்போது அது முளப்பு முறியக்கூடாது. முறிய முறிஞ்சிருச்சுன்னா அது முளப்பு போயிடும். அதனால இந்த மாதிரி மொல்ல மொல்ல முளப்பு போட்டுட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அதை வந்து முளப்பு வந்து மேலே அந்த இஞ்சி இப்படி போடுறாங்க இல்லையா, அந்த இஞ்சி உள்ள முளப்பு கீழே வராத மாதிரி மேலே தூக்கி திருப்பி திருப்பி உள்ளே தள்ளி ஒரே பக்கம் வர மாதிரி அதை திருப்பி வச்சுட்டு அதுக்கு மேலே மண் மூடுவாங்க. மண்ணை மூடி ஆன பின்னாடி அதுக்கு மேலே சோகை, அதாச்சும் கரும்பு சோகை, மக்காசோள சோகை, இந்த மாதிரி வைக்கப்புல்லு, எது எது மண்ணில் மக்குதோ அது பார்த்து அதை போட்டு மூடிட்டு அதுக்கு மேலே அது சோகைலாம் பறக்காத மாதிரி மண் போட்டுருவாங்க. மேலே கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு ஒரு மம்முட்டி மண் மேலே போட்டு தண்ணி அடிச்சிங்கன்னா அது வந்து கரெக்டாக அந்த ஈரத்துக்கும் அந்த முளப்பு இருக்கிறதுக்கும் இந்த மாதிரி சோகை மேலே போட்டாங்கன்னா.